4 திராட்சை, கருப்பு திராட்சைங்க, விதையோடு இருக்கும். சிவப்பு திராட்சை இல்லை, கருப்பு திராட்சை. கடையில் கேட்டீங்கன்னா 100 கிராமும் தருவாங்க, 1/4 கிலோவும் தருவாங்க, 1 கிலோவும் தருவாங்க. இது ரொம்ப ஆரோக்கியம். ஒரு 10-15 போடுங்க. வால்நட்டு, அக்ரூட் பருப்புன்னு சொல்லுவாங்க பாருங்க. இதை கொஞ்சம் அள்ளி போடுங்க. ஓகேவா? அடுத்தது பாதாம் பருப்பு. பாதாம் பருப்பில் ஒரு 4-5 போட்டுக்கலாம். ஓகேவா? அத்திப்பழம் இது எல்லாருமே சாப்பிட்லாம், இருந்தாலும் பெண்களுக்கு ரொம்ப நல்லது. ஒரு 2 அத்திப்பழம். அது அப்படி தான் பதப்படுத்தினது, அப்படி தான் இருக்கும், இனிப்பு கலந்துருக்கும். அதை 2 போட்டுக்கலாம். அடுத்தது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு தான் பேரிச்சம்பழம். ரெண்டோ மூணோ போடுங்க. இது போட்டு இப்போ என்ன பண்ண போகிறது தெரியுமா? தண்ணி ஊற்றுங்க. இதை நைட்டு பூரா அப்படியே தண்ணியில் ஊற வச்சுருங்க. காலையில் ஏந்திரிச்சு இந்த விதையை நீக்கிட்டு, பேரிச்சம்பழத்தில் இருக்கிற விதையை நீக்கிட்டு வெறும் வயிற்றுல இது நல்லா ஊறி போயிருக்கும் நைப்பாக சாப்பிட்டு அந்த தண்ணியை குடிச்சிருங்க. ஆரோக்கியமாக இருக்கும். ஓகேவா? ஆரோக்கியத்தை கடைப்பிடிங்க, ஆரோக்கியத்தை தேடுவோம். மறக்காமல் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.